எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பிரெஞ்சு மொழியில எப்படி கடந்த காலத்துல அடிப்படை எதிர்மறை வசனங்கள் எப்படி அமைக்கலாம் என்ற இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்ப உங்களுக்கு பிரெஞ்சில் வந்து அடிப்படை எதிர்மறை வசனங்கள் அமைப்பதற்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று நான் ஏற்கனவே செஞ்சிருந்தேன், Ne pas பயன்படுத்தணும் என்று. அப்ப அந்த வீடியோ உங்களுக்கு நீங்க இன்னும் பார்க்காட்டி நீங்கள் அதை ஒரு முறை பார்த்துட்டு இதை பார்க்கறது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுத்து விடுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். ஓகே, அப்ப முதல் உதாரணம் ஒன்று பார்ப்போம். ஓகே, எனக்கு புரிந்தது இல்ல நான் புரிந்து கொண்டேன். ஓகே, கடந்த காலத்துல இதை வந்து நாங்கள் பிரெஞ்சில j'ai compris சொல்லுவோம். J'ai compris, j'ai compris. Okay, இதே வந்து இப்ப எனக்கு புரியவில்லை, நான் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்றதுக்கு வந்து நாங்கள் பிரெஞ்சில அந்த ne pas அந்த விளக்கம் அந்த வீடியோல இருக்கு. அப்ப அந்த ne pas என்றதை நாங்கள் சேர்க்க வேண்டும். அது எப்ப பாத்தீங்கன்னா ne pasன்றது எப்பொழுதுமே வினை சொல்லுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் வரும். ஓகே, அப்ப இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் அதை je n'ai pas compris என்று சொல்றோம். Je n'ai pas compris. இந்த ne pasன்றது பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு வினை சொல்லுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் தான் வரும் ஒரு வசனத்துல. ஓகே, இதே அந்த கடந்த காலம், அந்த கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே நாங்கள் être அல்லது avoir என்ற நிகழ்காலம் மற்றும் அந்த வினைச்சொல்லுடைய ஏதோ ஒரு வினைச்சொல்லுடைய கடந்த கால உருமாற்றத்தை கொண்டு வரும். ஓகே, அப்ப être அல்லது avoir எப்பொழுதுமே கட்டாயம் வரும். Être மற்றும் avoir ஏதாவது ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும். ஓகே, அப்ப நாங்கள் இந்த வசனத்தை ஒரு வசனத்தை உதாரணத்துக்கு இப்ப நாங்கள் மேல பார்த்து நாங்கள் அந்த j'ai compris இந்த வசனம் அதுல avoir வந்திருக்கு, j'ai compris. அதை நாங்கள் இப்படி எதிர்மறையா மாற்றுவதற்கு அந்த அவ்வாறை சுற்றித்தான் நாங்கள் போட வேண்டும். Je n'ai pas compris என்று. அப்ப je ne compris pas அப்படி எல்லாம் இல்லை, இப்ப சொல்லவே எனக்கு கொஞ்சம் அப்படி சொல்றேன் இல்லை. ஓகே, அப்ப je n'ai pas compris, எப்பவுமே je n'ai pas compris. அப்ப être என்றது அவ்வாறு அதுக்கிடையில தான் வரும் கடந்த காலத்துல. ஓகே, மற்ற உதாரணங்கள் சில பார்ப்போம். எனக்கு உங்களுடைய கேள்வி புரிந்தது. அப்ப மேல பார்த்து நாங்க எனக்கு புரிந்தது, j'ai compris votre question. J'ai compris votre question. எனக்கு உங்கள் கேள்வி புரிந்தது, விளங்கினது. இதே எதிர்மறையாக je n'ai pas compris votre question. Je n'ai pas compris votre question. Je n'ai pas compris votre question.
ஓகே, எனக்கு உங்களுடைய கேள்வி விளங்கவில்லை. அப்ப பாத்தீங்கன்னா அந்த avoir, je அந்த ஏ ஆ இ வந்திருக்குது avoir நிகழ்காலத்துல. அப்ப அதை சுற்றி தான் வரும் எப்பவுமே. Je n'ai pas compris votre question. அவர் இந்த வார இறுதியில் வேலை செய்தார். Il a travaillé ce week-end. Il a travaillé ce week-end. D'accord? அப்ப அவர் இந்த வார இறுதியில் வேலை செய்தார். Ce week-end. இதை எதிர்மறையாக மாற்றும் பொழுது il n'a pas travaillé ce week-end. Il n'a pas travaillé ce week-end. Okay, அப்ப பாத்தீங்கன்னா அதுலயும் அந்த avoir, அவ்வாறை சுற்றி தான் வந்திருக்கு. Il n'a pas travaillé ce week-end. நான் பேருந்து எடுத்தேன். J'ai pris le bus. J'ai pris le bus. இதை நாங்கள் எதிர்மறையா je n'ai pas pris le bus. Je n'ai pas pris le bus. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நான் அப்ப வந்து passé composé, அதாவது கடந்த காலத்துல எப்பொழுதுமே être அல்லது avoir வரும். அப்ப நாங்கள் முதல் பார்த்த உதாரணங்கள் எல்லாத்துலயுமே avoir வந்தது. இனி வர்ற பார்க்கறது சில உதாரணங்கள் நாங்கள் être அதை பார்ப்போம். நான் கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு சென்றேன். Je suis allé en Inde l'année dernière. Je suis allé en Inde l'année dernière. இந்த வசனத்தை எப்படி நாங்கள் எதிர்மறையா மாற்றுவது? அதே போல அப்ப நாங்கள் être என்றதுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் ne pas சேர்க்க வேண்டும். Je ne suis pas allé en Inde l'année dernière. Je ne suis pas allé en Inde l'année dernière. நான் நேரத்துக்கு வந்துவிட்டேன். நான் டைமுக்கு வந்துவிட்டேன். ஓகே, நான் நேரத்துக்கு வந்துவிட்டேன். அதை நாங்கள் எப்படி பிரெஞ்சில் சொல்றது? Je suis arrivé à l'heure. Je suis arrivé à l'heure. இதை நாங்கள் எதிர்மறையாக மாற்றிக்கல. Je ne suis pas arrivé à l'heure. Je ne suis pas arrivé à l'heure. நான் நேரத்திற்கு வரவில்லை. Je ne suis pas. அப்ப எத்திற்கு முன்னுக்கும் பின்னுக்கும் நாங்கள் இணைக்க வேண்டும். அப்ப இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் கடந்த காலத்துல எப்படி வருதுண்டு. ஓகே, அப்ப கடந்த காலம் பார்த்தீங்கன்றால் passé composé எப்பொழுதும் ஒரு வினைச்சொல்லை நாங்கள் உருமாற்றம் செய்யணும் என்றால் அதை வந்து எப்படியும் être அல்லது avoir முன்னுக்கு வரும் இது நிகழ்காலத்துல. அதை தொடர்ந்து அந்த வினைச்சொல்லுண்ட கடந்த கால உருமாற்றத்தோட சேர்ந்து வரும். ஓகே, அப்ப நாங்கள் அதை எதிர்மறையா மாற்றுவதற்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும்? நுப்பான்றதை être அல்லது அவ்வாறுக்கு இடையின சுத்தி போடணும். நுப்பா. ஓகே, அதை மாதிரி நாங்கள் சேர்க்க வேண்டும். ஓகே, இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நாங்கள் அன்றாட வாழ்க்கையில நாங்கள் பேசும் பொழுது பிரெஞ்சுக்காரங்கள் நாங்கள் சகஜமா பேசும் பொழுது, ஓகே, இப்ப நான் சொல்றது என்னென்றால், இப்போ ஒரு நண்பர்களுக்கிடையே முறைசார விதமா நாங்கள் பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நு என்றதை வந்து நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். ஓகே, நு என்றதை வந்து நாங்கள் பயன்படுத்துவதில்லை. சில உதாரணங்கள் பார்ப்போம் இந்த மேல பார்த்த அதே வசனங்களை கொண்டு.
J'ai pas compris votre question. J'ai pas compris votre question. Il n'a pas travaillé ce week-end. பாத்தீங்கன்னா ne சேர்க்கல. Il n'a pas travaillé ce week-end. J'ai pas pris le bus. J'ai pas pris le bus. நான் பஸ் எடுக்கவில்லை. ஓகே, அப்ப அந்த இதுலயும் ne சேர்க்கல. J'ai pas pris le bus. பேச்சு வழக்கில் நாங்கள் இப்படி சொல்லலாம். Je suis pas allé en Inde l'année dernière. Je suis pas allé. Je suis pas allé. Je suis pas arrivé à l'heure. Je suis pas arrivé à l'heure. நான் ஆங்கிலம் பேசவில்லை. அது எப்படி சொல்றது? நான் ஆங்கிலம் பேசுவதில்லை. Je parle pas anglais சொல்லலாம். ஓகே, பேச்சு வழக்கில் je ne parle pas anglais பதிலா je parle pas anglais இந்த மாதிரி நாங்கள் சொல்லலாம். அதுவும் பிழை இல்லை. இந்த ne pasன்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் சில ஒரு கட்டளை அல்லது ஒரு வேண்டுகோள் என்றதுக்கு நாங்கள் பயன்படுத்தலாம். ஆங்கிலத்துல டோன்ட் என்று முன்னுக்கு வரும். பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு கதவை திறக்காதீர்கள், தொந்தரவு செய்யாதீர்கள் என்பதை போல. அப்ப நாங்கள் பிரெஞ்சில் அதை பயன்படுத்தும் போது ஒரு சிறிய மாற்றம். ஓகே, நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன் என்றால் இந்த ne pas என்றது வந்து வினைச்சொல் வந்து நடுவுல இருக்கும் நுப்பாக்கு. ஓகே, ஆனால் இந்த மாதிரி செய்யல நுப்பான்றது அப்படியே ஒட்டி வரும். ஓகே, சில உதாரணங்கள் பார்ப்போம். தொந்தரவு செய்ய வேண்டாம். Ne pas déranger. Ne pas déranger. Okay, இப்ப அந்த ne pasன்றது பக்கத்து பக்கத்துல வருது. Déranger தொந்தரவு செய்தல், அது கடைசியா வருது. Ne pas déranger தொந்தரவு செய்ய வேண்டாம். ஓகே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு கட்டளை தான் இது. ஓகே, ஒரு ஆர்டர் போடுற மாதிரி. ஓகே, தொந்தரவு செய்யாதீர்கள் என்றை போல. புல்வெளியில் நடக்க வேண்டாம். Ne pas marcher sur la pelouse. Ne pas marcher sur la pelouse. தொட வேண்டாம். Ne pas toucher. Ne pas toucher. தொலைபேசி பயன்படுத்த வேண்டாம். Ne pas utiliser le téléphone. Ne pas utiliser le téléphone. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா, பொது இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வசனம் நீங்கள் எழுதியிருக்கும். சில போட்ல இப்படி ஒரு கதவுக்கு முன்னுக்கு இப்படி எழுதியிருக்க நீங்கள் பார்த்திருக்கலாம். அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைய வேண்டாம். Ne pas entrer sans autorisation. Ne pas entrer sans autorisation. Okay, autorisation என்றால் அனுமதி. நாங்கள் கடந்த காலத்துல எப்படி இந்த எதிர்மறை வசனங்கள் அமைப்பது என்பதை நாங்கள் பார்த்து நாங்கள் அது மட்டுமின்றி கொஞ்சம் பேச்சு வழக்கிலையும் மற்றும் வந்து நாங்கள் சில கட்டளையிடுற அந்த பேச்சு வழக்கிலையும் நாங்கள் எப்படி பயன்படுத்தாமல் அந்த வீடியோவில் பார்த்து நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையா விளங்கி இருக்குமென்று நினைக்கிறேன். ஓகே, இந்த அடிப்படை எதிர்மறை வசனங்கள் பிரெஞ்சில் நுப்பா. ஓகே, உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, இப்போ இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ரெண்டு வசனங்களை பாருங்கள். ஓகே, தமிழ் வசனங்கள். இதை வந்து எப்படி நாங்கள் பிரெஞ்சில் எழுதுவது என்பதை எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் தீவர், என்னுடைய சேனல் French Kalvi.
இந்த வீடியோ இந்த என்னுடைய சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.